ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்காங்க பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். தட்டைப்பயிறு. இது ஃப்ரெஷ்ஷான தட்டைப்பயிறு தான். ஏன்னா நம்ம வந்து இந்த டைம் போட்டது தான் தட்டைப்பயிறு. நல்லா கொஞ்சம் பச்சையாக தான் இருந்துச்சு. அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சிருந்தேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சு இந்த தட்டைப்பயிறு இப்போ வந்து ஒரு குக்கரில் மாற்றி கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து என்ன ஆயிடுச்சு, ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு பயிறு வகைகள் சேர்த்துருப்பேன். பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, சுண்டல் மட்டும் ஒன்று ஒன்று சேர்த்துருப்பேன். நீங்கள் வந்து தட்டைப்பயிறு தான் சேர்த்துருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இதை வந்து வடிகட்டி தட்டைப்பயிறு மாதிரி இதெல்லாம் இதை தாளிக்கலாம். வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். வரமிளகாலாம் போட்டு நம்ம தாளிக்கலை, சர்க்கரை போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து அம்மா வந்து சின்ன வயசுலலாம் அங்கே வந்து லீவில் இருக்கும் போதெல்லாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. சித்தி வீட்டில், எங்கள் வீட்லேயும் எல்லாத்துலேயும் இது மாதிரி தட்டைப்பயிரில் வந்து வெல்லம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நாட்டு சக்கரை வெல்லம் அதை மட்டும் சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணலான்னு தான் கொஞ்சமாக எடுத்து நான் வெல்லம் சேர்த்துருக்கேன். நாட்டு சக்கரை நீ நாட்டு சக்கரை சேர்த்து தான் சாப்பிட போகிறேன். நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பிடிக்கும் எனக்கு நாட்டு சக்கரை சேர்த்து சாப்பிடும் போது. இனிப்பு வந்து எனக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு சேர்த்துக்கிட்டேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பயிர் சேர்த்துக்கலாம், நல்லது உடம்புக்கு. இது மழை சேர்க்கறதுனால. டீ, சூடான டீ கொதிச்சிக்கிட்டு இருக்கு. டீயோடு இதை சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதில் காரமாக வேணும்னா மிளகா, கார மிளகா, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு தட்டைப்பயிரோட சேர்த்து சாப்பிடலாம். அதுவும் நல்லாயிருக்கும், வாசனையாக சூப்பராக இருக்கும். நீங்கள் சர்க்கரையோட சேர்த்து சாப்பிட்றோம். நாட்டு சர்க்கரையோட தான் நீங்கள் சாப்பிட போகிறேன். நாட்டு சர்க்கரை டீ, நாட்டு சர்க்கரை போட்டு தட்டைப்பயிர், இதான் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் என்னென்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.